அஸ்ஸலாமு அலைக்கும். வயநாடு நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டவர்களின் வங்கிக் கடன் தள்ளுபடி. கேரளா மாநிலம் வயநாட்டில் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி மரணமடைந்தோர், உடைமைகளை இழந்தோர், வீடுகளை இழந்தோரின் கடன்களை தள்ளுபடி செய்வதாக மாவட்ட கூட்டுறவு வங்கிகளின் ஒருங்கிணைப்பான கேரளா வங்கி அறிவித்துள்ளது. கேரளா மாநிலம் வயநாட்டில் சூரல்மலை, மேம்பாடி, முண்டக்கை ஆகிய பகுதிகளில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி இதுவரை நானூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இது குறித்து கேரளா வங்கி நிர்வாகம் சார்பில் கூறுகையில், வயநாடு மாவட்டம் சூரல்மலை பகுதியில் உள்ள கேரளா வங்கி கிளையின் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கடன் பெற்று இருந்தனர்.